மீனாட்சிக்கு அம்மை போட்டதுனால இப்போ நாட்டு மருத்துவம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஊசியும் போட்டு வந்தாச்சு. நாலு வெத்தலை, குருமிளகு ஆறு, ரெண்டு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு, இதை வச்சு அரைக்கணும். மீனாட்சிக்கு கழுத்தில் அம்மை போட்டிருக்குது. இப்போ தான் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு பத்து போட்டாச்சு. வேப்பன் வேப்பங்குழுந்து, மருதாணி, குப்பைமேனி இலை, அது போக மஞ்சள் வச்சு பத்து போட்டாச்சு. இப்போது வெத்தலையுமே அரைச்சி கொடுத்தாச்சு. தங்கத்தை வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்கோணும். ஒரே கவலையாக இருக்குது இந்த மாடுகளை வளர்த்தனாலே. இப்போ ஊசி போட்டு வந்து இந்த டானிக் எல்எஸ்டி பத்து எம்எல் ஒரு வேளைக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டு. அது போக இந்த டேப்லெட்ஸ், இந்த டேப்லெட்ஸ் வந்து காலையில் அரை நேரம், நைட் அரை நேரம்.